Business செய்யலான்னு போன இந்திய நாட்டை சேர்ந்த பெண்ணுக்கு ஏமன் நாட்டுல கிடைச்சதோ மரண தண்டனை. இந்திய செவிலியருக்கு ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஏமன்ல இருந்து செய்தி வெளியாகிருக்கு. எதுக்காக இவங்களுக்கு மரண தண்டனை, இவங்க அப்படி என்னதான் பண்ணாங்க, அதை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஏமன் நாட்டினுடைய தலைநகர் ஷனாவில் வசிச்சுட்டு வரக்கூடிய நிமிஷா பிரியா அப்படின்ற இந்திய நாட்டை சேர்ந்த பெண்ணுக்கு கடந்த 7 ஆண்டுகளாகவே அவங்க மேல கொலை வழக்கு ஒன்று பதியப்பட்டு அது தொடர்பான வழக்கு விசாரணை நடந்துட்டு வருது. 7 ஆண்டுகளாக அவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 2023ஆம் ஆண்டே அவங்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து வர ஜூலை 16ஆம் தேதி இந்த மரண தண்டனையானது நிறைவேற்றப்படும் அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கு. நிமிஷா பிரியா கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க 2008ஆம் ஆண்டுல இருந்து ஏமன் நாட்டுல வேலை செஞ்சுட்டு வரதா கூறப்படுது. செவிலியரான இவங்க அங்க இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகள்ல வேலை செஞ்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க மறுபடியும் இந்தியாவுக்கு திருமண நிலையில தான் கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு அப்புறமா ஏமன் நாட்டுக்கு போயிட்டு ஒரு பிசினஸை தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்திருக்காங்க. ஆனா ஏமன் நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பா அந்த நாட்டினுடைய குடிமகனா இருக்கணும் அப்படின்றது விதியா இருக்கு. அதனால அந்த ஊரை சேர்ந்த தலால் மஹ்தி அப்படின்ற நபரோட சேர்ந்து இவங்க கிளினிக் ஆரம்பிச்சு பிசினஸும் செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்காங்களாம். ஆரம்ப கட்டத்துல எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல இவங்களோட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு வந்த மஹ்தி அப்படின்றவர் பாத்தீங்கன்னா போட்டோஸ் எல்லாம் மார்பிங் செஞ்சு நிமிஷா பிரியாவுக்கும் தனக்கும் திருமணம் ஆகிட்டதா சொல்லி வரக்கூடிய மொத்த வருமானமும் தனக்கு தான் வரணும் அப்படின்னு தன்னுடைய வருமானத்தை எல்லாத்தையுமே இவர் பிடுங்கி கொண்டதா கூறப்படுது. அது மட்டும் இல்லாம நிமிஷா பிரியாவை மிரட்டிட்டு வந்ததாகவும் அது போக அவங்களுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுட்டு தர மறுத்ததாகவும் கூறப்படுது. இது தொடர்பா நிமிஷா பிரியா புகார் தெரிவிச்சு அந்த புகாரின் அடிப்படையில மஹ்தி கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் விடுவிக்கவும் பட்டிருந்திருக்காரு. ஜெயில் வார்டன் ஒருத்தர் கொடுத்த ஐடியாவின் பேர்ல தான் மஹ்திக்கு மயக்க மருந்து கொடுத்து அதுக்கப்புறமா பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு நிமிஷா முடிவு செஞ்சிருந்திருக்காங்க. ஆனா மயக்க மருந்தினுடைய டோசேஜ் அதிகமானதால மஹ்தி உயிரிழந்ததா கூறப்படுது. 2018ஆம் ஆண்டுல இருந்து இது தொடர்பான வழக்கு பதியப்பட்டு இதுக்காக நிமிஷா பிரியா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்திருக்காங்க. 2020ஆம் ஆண்டே இவங்களுக்கு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா மரண தண்டனை விதிச்சிருந்தது. மேல்முறையீடு பல தடவை செஞ்சு இப்போ இறுதியா மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டு ஜூலை 16ஆம் தேதி இவங்களுக்கு அது நிறைவேற்றப்படும் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய செய்திகளுக்கு ஒன் இந்தியா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.